காவல்துறை மீது முழுமையளவுக்கு வந்து ஒரு தாக்குதல் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எனவே வந்து பொதுவாக வந்து ஒரு சட்டத்துக்கு உட்பட்டவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு தான் எந்த பிரச்சனையும். அதனால் வந்து சட்டமன்றம் நடக்கிறதுனால அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அடுத்தது வாங்க.
சார், குறிப்பா இந்த காவல்துறை பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இருக்குன்ற எதிர்கட்சி சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கதா எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வந்து ஒரு பிரம்மை வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்துகிறாங்க. பொதுமக்கள் முழு முழுமையளவுக்கு வந்து ஒரு அமைதி பூங்கா, ஒரு அமைதி தவழும் மாநிலம்னா தமிழ்நாடு தான் சொல்லுவோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஒரு ஆங்கொன்று இங்கொன்றுமா நடக்கின்ற அந்த சம்பவங்களை வச்சு ஒட்டுமொத்தமாக வந்து சட்ட ஒழுங்கு கெட்டுச்சுன்னு யாருமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு முழுமையளவுக்கு வந்து ஒரு அமைதி தவழ்கிற மாநிலம் தமிழ்நாடு. இப்போ இதே வந்து ஒரு காஷ்மீர் அப்படின்னாக்கா அங்கே வந்து ஒரு மூமெண்ட்ஸுக்கே வந்து கஷ்டம், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன, ஒரு சுதந்திரமாக வந்து ஒரு நடமாடக்கூடிய அளவுக்கும் அதே போல் வந்து இரவில் வந்து தன்னந்தனியாக வரக்கூடிய அளவுக்கும் நல்ல வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அது ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிற நிலையில் ஒரு ஆங்கொன்று இங்கொன்றுமா நடக்கிற சம்பவத்தை வச்சு அது வந்து வெரி பிகினிங் வந்து உலகம் தோன்றிய நாள் முதல் கொண்டு பார்த்திங்கன்னா வந்து எப்போ மனிதா சமுதாயம் தோன்றுதோ அப்போதுலேருந்து வந்து குற்றங்கள் வந்து இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா அந்த குற்றங்கள் நடைபெறாமல் பார்த்துக்கொள்வது அரசாங்கத்தினுடைய கடமை. அப்படி நடைபெறும்போது முழுமையளவுக்கு அதை வந்து நம்ம வந்து அதை வந்து உரிய தண்டனை வாங்கி தருவது அரசாங்கத்தினுடைய கடமை.
சார்
எனவே இந்த இரண்டு கடமை உறுதியாக வந்து அரசு இருக்கிற காரணத்தினால தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குது.
சார் குற்றவாளிகளுக்கு என்கவுண்டர் தான் தீர்வா இருக்குமா?
இது அப்படி ஒரு வில்லங்கமான கேள்வி கேட்குறீங்க நீங்கள்.
குற்றவாளிகளுக்கு என்கவுண்டர் தான் தீர்வா இருக்குமா?
குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை என்பது வந்து உயர்நீதிமன்றம், அது நீதிமன்றங்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தால் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ நீதிமன்றம் தான் அந்த தண்டனை வந்து கொடுக்குற ஒரு விஷயத்தில் வந்து முழுமையாக இருக்குது. ஆனால் ஒரு எதிரி, ஒரு சமூக விரோதி, ஒரு சட்டத்தை கையில் எடுத்துப்பவர், ஒரு நொட்டேரியஸாக இருப்பவர், அவர் வந்து ஒருத்தரை தாக்குதல் பண்ணுறாருன்னு சொன்னால் தாக்குதல் பண்ணுறவங்களுக்கு தாக்குதல் யார் உட்படுறாங்களோ அவங்களுக்கே உயிருக்கு ஆபத்துன்னு சொல் சொல்லும்போது அவர் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் தான் வந்து அந்த என்கவுண்டர் வந்து நடக்குது. அதுதான் விஷயம். அதனால் வந்து யாரையும் வந்து என்கவுண்டர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே ஒரு தற்காப்புக்கும் அதே நேரத்தில் ஒரு சொசைட்டிக்காகவும் நம்ம வந்து அதை வந்து செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது.
கைலாச யாத்திரை போனவர்களை மீட்கக்கூடிய பணியில தமிழக அரசு எந்த அளவில் ஈடுபட்டு?
இப்போ வெதர் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால் வந்து இருபது பேர் வந்து மெசேஜ் வந்ததை வச்சு சொல்கிறேன், இருபது இருபது பேர் இருபத் இருபத்தி மூணு பேர் போயிருக்காங்க. இருபத்தி மூணு பேர் தகவல் வந்தது. அதில் நாலு பேர் திரும்பி வந்துட்டாங்க. மீதி வந்து பத்தொம்பது பேர் வந்து அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. எல்லாம் வந்து இப்போ வந்து ஹை கமிஷன் மூலமாக, நம்ம சென்ட்ரல் ஹை கமிஷன் மூலமாக, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக சொல்லி ஹை கமிஷனுக்கும் வந்து அங்கே தகவல் கொடுத்துருக்கு. ஸோ அவங்களும் வந்து முழுமையளவுக்கு வந்து அங்கே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, எல்லாம் பத்திரமா இருக்காங்கன்னு. இதற்கிடையில் அந்த நாலு பேர் குழுவில் நாலு பேர் தனியாக போனாங்க அவங்க. அந்த நாலு பேர் குழுவில் போனவங்கள அதில் ஒருத்தர் வந்து அந்த ஆக்சிஜன் குறைவுன்ற காரணத்தினால அவர் வந்து இருந்திருக்கு. அவருடைய பிரேதத்தையும் வந்து கொண்டு வரதுக்கு வேண்டிய நடவடிக்கை வந்து அரசு வந்து துரிதமாக எடுத்துகிட்டு இருக்கு. அதனால் வெதர் இம்ப்ரூவ் ஆகிருக்க ஸ்டேஜில் பத்திரமா அவங்க வந்துடுவாங்க அவங்க.
சார், எட்டு வழி சாலையில தொடர்ந்து கருத்து தெரிவிப்பவர்கள் மீது வந்து அடக்குமுறையோ அதே போல கைது நடவடிக்கை எடுக்கிறீங்க. கருத்து சுதந்திரம் இல்லைன்றதை எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை அதாவது க இது வந்து இந்தியான்றது ஒரு கருத்து சுதந்திரம் மிக்க நாடு இது. தமிழ்நாடு அதுலேயும் கருத்து சுதந்திரம் ஜாஸ்தியாக இருக்குது. ஜனநாயகம் அதிகமாக இருக்கிறதுனால தான் முப்பதாயிரம் போராட்டத்துக்கு மேலே நடந்திருக்கு. ஜனநாயகம் வந்து இருக்கிறதுனால தான் வந்து முப்பதாயிரம் போராட்டம் இருக்கிறதுனால அப்போ கருத்து சுதந்திரம் இருக்கிறதா நம்ம எடுத்துக்க முடியும். கருத்து சுதந்திரம் இல்லைன்னு எடுத்துக்க முடியாதுல்ல.
இல்ல, எட்டு வழிச்சாலையில மக்களோட கருத்து தான் நீங்க
சார், அன்புமணி வந்து தன்னுடைய சொந்த தொகுதிக்கே போக விடாம
இல்லை இல்லை
ஏத்துப்பீங்கன்னு சொன்னீங்க.
முதலமைச்சர் பண்றாங்க.
பொதுவாக வந்து எதுவுமே வந்து ஒரு வழிமுறை இருக்குது.
தமிழக.
அதாவது இப்படித்தான் வந்து போராட்டம் நடத்தணும், இப்படி தான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், இப்படி தான் பேசணும்னு இருக்குது. எதுவும் வரமை மீறி வந்து ஒரு வன்முறை தூண்டுறதில் பேசினா அது நான் பேசினாலும் தப்பு தான், நீங்கள் பேசினாலும் தப்பு தான். அது
சார், எட்டு வழி சாலையில் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு கமலஹாசன் சொல்லியிருந்தார். எட்டு வழி சாலை விவகாரத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
அது அவருடைய உரிமை. அதை வந்து எதிர்கொள்வதும் அரசினுடைய உரிமை.